ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதல் பிடித்த தட்டாம்பூச்சி, முதன் முதல் திருடிய திருவிழவாச்சு, முதன் முதல் குடித்த மலபார் பீடி. முதன் முதல் சேர்த்த உண்டியல் காசு, முதன் முதல் பார்த்த டூரிங் சினிமா, முதன் முதல் ஜெயித்த சடுகுடு போட்டி, முதல் முதல் வாழ்ந்த கிராமத்து வீடு, முதல் முதல் ஆக்கிய கூட்டாஞ்சோறு, முதல் முதல் போன சிக்கு புக்கு பயணம், முதல் முதல் அழுத சிநேகிதன் மரணம்.
நீங்கள்லாம் தொடர்ந்து வந்து இந்த ஸ்கூலோட டச் வச்சுக்கோங்க. இப்போ சில பேர் பாருங்க, சார் வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி மாணவர்கள் தான் இருந்து சார்னு சொன்னால் தப்பாக நினைக்க, என்னுடைய மாணவர் நீங்கள் கூட சொல்லலாம், இருந்தாலும் கூட நான் பொறுப்பாக இருக்கும்போது அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேர் ஃபாரினில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இது மாதிரி இருக்கிறவங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒரு எப்பவுமே டச் வச்சுக்கோ. இப்போ தான் குரூப், வாட்ஸ்அப் குரூப் அதெல்லாம் நிறைய இருக்குங்களே, அப்பப்போ வச்சுக்கிட்டு என்ன தேவையோ இதுதான் இல்லைங்க. நம்ம வந்து இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் கூட நம்ம வந்து ஏதாவது விதத்தில் ஹெல்ப் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் இது மாதிரி ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கும் கூட ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி உங்களுடைய குரூப்பில் ஆரம்பித்து நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட்டு, புவர் ஃபேமிலி, அது மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சிங்கன்னு வச்சுங்க. அது மாதிரின்னா அது விதத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொடர்ச்சி, நீங்கள் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுகளோ எல்லாமே தொடர்ந்து நீங்கள் கான்டாக்டில் இருக்க முடியும். இந்த மாதிரி இருந்தால் அது நல்லது தான். எப்போவுமே வந்துங்க சொந்தக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க. உண்மையாகவே எதுனாலும் மனம் விட்டு பேசுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸு மட்டுமே பாசிபிள். அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரு லெவல் தான், அப்பா அம்மா எல்லாம் ஒரு லெவல் தான், ஒரு லிமிட்டேஷன் இருக்குதுங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும் லிமிட்ஸே கிடையாதுங்க. நல்லதையும் சொல்லலாம், கெட்டதையும் சொல்லலாம், அழுகலாம், எல்லா உரிமையும் இருக்குது. என்னடா இவன் அழுது, சொந்தக்கார்ட்ட அழுதுன்னா வர்ற அழுதுட்டு போகிறாங்க அப்படின்னு பல விதமாக பல விதமாக பேசுவாங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணி ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க. என்னுடைய மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. முதன் முதலாக பழகிய நீச்சல், முதன் முதலாக ஓட்டிய சைக்கிள், முதல் வகுப்பெடுத்த மல்லிகா டீச்சர். முதன் முதலாக அப்பா அடித்தது, முதன் முதலாக சாமிக்கு பயந்தது, முதன் முதலாக வானவில் ரசித்தது, முதல் முதலாக அரும்பிய மீசை, முதல் முதலாக விரும்பிய இதயம், முதல் முதலாக எழுதிய கடிதம், முதல் முதலாக வாங்கிய முத்தம் முத்தம் முத்தம்.
இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது யாருமே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. அதற்கே வந்து உங்களுக்கு இது இதில் உள்ள அனைவரும் முக்கிய பங்கு அதுதான். இதை செய்யலாம் அப்படின்னு அப்படின்னா அதற்கு முழு ஆதரவு கொடுத்த நம் நம் நண்பர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் என்றும் வருட வருடம் நாம் ஏதாவது ஒன்று இந்த பள்ளிக்காகவும் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்காகவும் நாம் செய்து வர வேண்டும். ஆமாம், சக்திவேல் ஐயா சொன்னது போல் இந்த பள்ளியில் ஆசிரியர் நான் இங்கு தினந்தோறும் வந்து கொண்டு இருக்கும்போதும் இந்த வாரம் தமிழாசிரியர் அவர்கள் தாமோதரன் சார் அவர்கள் சொல்லிக்கொள்வ ஒவ்வொருத்தர் யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி இந்த ஸ்கூல்லையே டாப்பராக இருக்கிறாப்புல, ரொம்ப வறுமையான சூழ்நிலையில் இருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நானூற்றி எண்பது மார்க் மேலே வாங்குது. ஆனால் ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா கூட மருத்துவ உதவி கூட ஒரு அரசாங்க மருத்துவத்துக்கு தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை அந்த பெண்ணுக்கு. அந்த அந்த பெண்ணுக்கு தேவையான உதவிகள் என்ன வேண்டுமானாலும் நீங்கள் கோரிக்கை வைக்கலாம். எங்களது சார்பாக அதை நிறைவேற்றி தருகிறோம். இதுபோல் வேறு யாராவது அந்த சூழ்நிலையில் இருந்தால் அதை எங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று ஐயா தாமோதரன் அண்ணன் அவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.